ஹலோ மக்களே, welcome to Karthi News I P L special. இந்த ஐபிஎல்லோட ஃபஸ்ட்டு கேமில் ஆர்சிபியும் சிஎஸ்கேவும் விளையாடினாங்க. டாஸ் ஜெயிச்சு ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ண ஆர்சிபி ஒரு நல்ல ஸ்டார்ட் எடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முக்கியமாக ஆர்சிபி கேப்டன் ஃபாஃப் டூப்ளெசி ரொம்ப செம்மையாக ஸ்டார்ட் பண்ணார். பவுண்ட்ரி பவுண்ட்ரியாக அடித்த அவர் முப்பத்தஞ்சு ரன் எடுத்து முஸ்தாபிசுர் பால்லாம் அவுட் ஆனார். அதுக்கு அடுத்து வந்த ரஜத் பட்டிதார், மேக்ஸ்வெல் எல்லாருமே வந்து முஸ்தாபிசுர் கிட்ட அவுட் மலமலன்னு அவுட் ஆக, கோலி ஒரு பக்கம் மேட்சை டைட் பண்ண ட்ரை பண்ணார். ஆனால் கோலியும் அவுட் ஆனதுக்கப்புறம் அனுஜ் ராவத்தும் தினேஷ் கார்த்திக்கும் ஒரு பயங்கரமான பார்ட்னர்ஷிப்பை போட்டு ஆர்சிபியை மீட்டெடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். அவங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஹண்ட்ரட் ரன் பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு டீசெண்டான ஸ்கோருக்கு ஆர்சிபியை எடுத்துகிட்டு வந்தாங்க. முடிவில் ஆர்சிபி நூற்றி எழுபத்தி மூணு ரன் அடிக்க நூற்றி எழுபத்தி நாலு ரன் அடித்தா வின் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டோட சிஎஸ்கே அடுத்து பேட்டிங் ஆட உள்ளே வந்தாங்க. ஆர்சிபி பதினஞ்சு வருஷமாக சேப்பாக்கில் ஜெயித்ததே இல்லை. அதை இந்த வாட்டி ஜெயிக்க ட்ரை பண்ணுவாங்களா அப்படின்னு எதிர்பார்த்து ஆட வந்தாங்க. கேப்டன் ருத்துராஜ் கெய்க்வாத் சீக்கிரம் அவுட் ஆக, அதுக்கப்புறம் ரச்சின் ரவீந்திரா பயங்கரமான ஒரு இன்னிங்ஸ் ஆடினார். பதினஞ்சு பாலில் முப்பத்தி ஏழு ரன் அடித்து அவுட் ஆனார். அவருக்கு அப்புறம் அஜின்கியா ரஹானே கொஞ்சம், சிவம் டூபே கொஞ்சம், ரவீந்திரா ஜடேஜா கொஞ்சம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு அந்த டார்கெட்டை சிஎஸ்கே ஈஸியாக கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. ஆர்சிபி இதோட பதினாறு வருஷமாக சேப்பாக்கில் ஜெயிக்கவே இல்லைங்க. இது இன்னும் எவ்வளோ நாள் தொடரும் தெரில. முக்கியமாக ருத்ராஜோட ஃபஸ்ட்டு மேட்ச் வந்து கேப்டனாக அவர் வந்து ஜெயிச்சிருக்காரு. சிஎஸ்கேக்கு ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருக்கு. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸான சிஎஸ்கே வெற்றியோட ஆரம்பிச்சிருக்கோம். Thank you.